கேப்டன் ஓகே, மாடு கயிறு வாங்கலாம். டாடா ஏஸ் வெளியே போனா பிறகு உள்ள வாங்க. பார்த்து பார்த்து. ஓகே, டாடா ஏஸ் வெளியே போட்டோம்னே அண்ணா. டாடா ஏஸ் வெளியே போகட்டும், வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, டாடா ஏஸ் வெளியே போட்டோம். Okay, time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பர் துணையுடன் வேளாங்கப்பட்டி கூழ் கோனார் அவரது மறை காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல மூட்டும் காளை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என நம் தமிழக வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பிடாரி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சாலைகிராம ஊராட்சி மன்ற தலைவர் திரு தங்கம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
ஆரூர் வட்டை நாடு மாநாடு கருப்பு துணையோடு வேளாங்கப்பட்டி கூழ்கோணர் அவர்களது சிறப்பான காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் பிடாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆரூர் வட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட மாநாடு கருப்பு துணையோடு வேளாங்கப்பட்டி கூழ்கோணர் அவர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாரிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள்.
காலை பொழுது அன்புள்ளா காட்சியாக சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் சாலைகிரம் ஊராட்சிக்கு உட்பட்ட அய்யம்பட்டி ஸ்ரீ கலுங்கு முனீஸ்வரர் ஆலய மாசி கலரி உற்சவத்தை முன்னிட்டு அய்யம்பட்டி தெற்கு தெரு இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற ஆறாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னாம் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாம் அய்யம்பட்டி மண்ணிலே ஸ்ரீ கலுங்கு முனீஸ்வரர் கோவிலுடைய மாசி களரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு அய்யம்பட்டியை தெற்கு தெரு இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற ஆறாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பர் துணையுடன் வேளாங்கப்பட்டி கூழ் கோனார் அவரது மறை காலை.
அந்த காலை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பிடாரி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது காளையர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு. சத்தமில்லா ஆட்டம் வீறு விளைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டு. ஆட்டங்கள் புதியல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சி விரட்டா. மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது. அய்யம்பட்டி மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது. சிலிர் சிலிர்க்கின்ற ஒரு காளையா, சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்த கருப்பண சுவாமி கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பத்திரம் வந்திருக்க அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றாலும் தனக்குத்தானே நேரலை என்ற கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மாநாடு கருப்பு துணையோடு கூழ்கோனார் அவர்களது சிறப்பான காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட பிடாரி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சாலைகிராம ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திரு தங்கம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய பெருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா செல்லிடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்ட பிடாரியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டினா இது இல்லையா போட்டி?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்? நல்ல ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரம் வரலாறு படைக்கப் போவது காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பெண்கள் உழவையிட்டால் காளை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வேலூர் ரோடு சாணிப்பட்டி மந்தை கோவில் காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர்கள், அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் வாடிவாசல் பகுதியில் வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பலவிழி ஓட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா, பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
முத்தூர் முத்தூரை சேர்ந்த பரமேஷ் அவர்களையும் சாலை கிராமத்தை சேர்ந்த சரண் அவர்களையும் மற்றும் சேது டெக்டைல்ஸ் அருண் அவர்களையும் சரத் அவர்களையும் வருக வருக என கமிட்டி அன்போடு அழைக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் அய்யம்பட்டி ஸ்ரீ கல்லுங்கு முனீஸ்வரர் சன்னதியில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கயிற்றின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முனையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரில் உன் மேனியும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காளையை வாடி வாசலுக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காளை அடக்கக்கூடிய அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த கடுமையான
அம்மன் டிப்பர்ஸ் கார்த்திக் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். அம்மன் டிப்பர்ஸ் கார்த்திக் அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
அன்னதான நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த சிடிஎம் திருமுருகன் அவர்களுக்கு எங்களது விழா குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்த கருப்பண சுவாமி கோவில் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்ட அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள். வாடிவாசல் பக்கத்துல வந்திருங்க அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தருகின்ற அம்மன் டிப்பர்ஸ் உரிமையாளர் மேமங்கலம் திரு கார்த்திக் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பர் துணையுடன் வேலாங்கப்பட்டி கூல் கோனார் அவரது மறை காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வீரம் குறையாது, நெஞ்சிருக்கும் தன்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்பு வரலாற்றில் பெயர் சொல்ல முட்டும் காளையென எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என நாம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட வெள்ளையனை மரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் பிடாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய பெருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்த கருப்பணசுவாமி கோவில் காளை. அந்த காளையின் எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர்கள் அல்லூர் கருப்பர்கள் வாடிவாசல் பக்கத்தில் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மாறாடு கருப்பர் துணையிட வேளாங்கப்பட்டி கூழ் கோணார் அவரது மறை காலை. கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
இளையாங்குடி காவல்துறை காவல் காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இளையாங்குடி காவல்துறை அதிகாரிகளை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. அய்யம்பட்டி மண்ணிலே ஸ்ரீ கலந்து முனீஸ்வரர் கோவிலுடைய மாசி களரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. மாபெரும் ஆறாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வேலாங்கப்பட்டி கூழ் கோனார் அவரது மறைக்காலை. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற இளையாங்குடி காவல் நிலையத்தினுடைய காவல்துறை அதிகாரிகளை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, வால் ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. ஒரு ஆள் பிடிச்சு விட்டா அப்புறம் இன்னொரு ஆள் பிடிக்க.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சாலைகிராம ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திரு தங்கம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் வாடிவாசல் வந்திருக்க. அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள்
இளையாங்குடி காவல் நிலையத்தினுடைய காவல்துறை அதிகாரிகளை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்து
சங்கனி யேசுதாஸ் அவர்களுக்கு பொன்னாடு போற்றி மரியாதை செய்யப்படுகின்றது. சங்கனி யேசுதாஸ் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக விழா மேடைக்கு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஜோர சீட்டியர்கள் கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சாணிப்பட்டி மந்தை கருப்பன் சாமி கோவில் காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க.
அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் வாடிவாசல் பக்கத்தில் வந்துருங்க. அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி மூன்றே நிமிடம்.
வெல்வது காளையா?
வெல்ல போவது காளையர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சாலைகிராம ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு தங்கம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்த கருப்பணசுவாமி கோவில் காளை.
அந்த காலை அடக்கக்கூடிய அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க
சிறப்பு மிக்க ஒன்பது காளையர்களா?
அறிவுமிக்க ஒன்பது வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள்.
நல்லா ஜோரா சீட்டி அடிங்க, கை தட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டில் ஜோரா சீட்டி கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களின் ஊக்கம் இருந்த
பெண்கள் குலவையிட்டால் காலை செல்வாடும்.
ஆண்கள் விசில் அடித்தால் வீரர்கள் மாட்டை அடக்குவார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா, யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிட. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மாநாடு கருப்பர் துணையுடன் வேளாங்கப்பட்டி கூழ் கோணாரவரது மறை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய பிடாரியம்மன் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். அடுத்து கொண்டாங்க வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பன் சாமி கோவில் காளை. அந்த காளை அடக்குவதற்கு அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்கின்றார்.
மாட்டின் உரிமையாளர்கள் கைத்தட்டுங்க. அற்புதமான வளர்ப்பு.
அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மந்தை.